வணக்கம். மதிமுகம் செய்திகள். இன்றைய முக்கிய நிகழ்வுகளை பார்ப்பதற்கு முன்பாக தலைப்பு செய்திகளை பார்க்கலாம். காவேரி நீர் திறக்க எதிர்ப்பு தெரிவித்து பெங்களூருவில் முழு அடைப்பு போராட்டம். உச்சநீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து போராட்டம் பேரணி நடத்துவது தவறு என அமைச்சர் துரைமுருகன் பேட்டி. நீரின்றி பயிர்கள் கருகியதால் விவசாயி மாரடைப்பால் மரணம். விவசாயி ராஜ்குமார் குடும்பத்திற்கு அரசு உரிய இழப்பீடு வழங்கி ஆதரிக்க வேண்டும் என vaiko வலியுறுத்தல். கொடநாடு வழக்கில் எடப்பாடி பழனிசாமியை தொடர்பு படுத்தி பேச கனகராஜின் சகோதரர் தனபாலுக்கு தடை. ஈபிஎஸ் தாக்கல் செய்த மனுவுக்கு பதில் அளிக்க தனபாலுக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவு. டெங்கு காய்ச்சலை கட்டுப்படுத்த tamilnadu முழுவதும் 1000 சிறப்பு மருத்துவ முகாம்கள் நடத்தப்படும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க நிலவேம்பு கஷாயம் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தகவல். சென்னை நெல்லை வந்தே பாரத் ரயில் கோவில்பட்டியில் நின்று செல்ல வேண்டும். மக்கள் பிரச்சனைகளுக்கு மதிமுக தொடர்ந்து குரல் கொடுத்து வருவதாக துரை vaiko பேட்டி. விரிவான செய்திகள். தமிழ்நாட்டிற்கு தண்ணீர் திறந்துவிட எதிர்ப்பு தெரிவித்து கர்நாடகாவில் முழு கடையடைப்பு போராட்டம் நடைபெறும் நிலையில் பேருந்துகள் வழக்கம் போல் இயக்கப்பட்டு வருகிறது. காவிரி மேலாண்மை ஆணையத்தின் உத்தரவின்படி தமிழ்நாட்டிற்கு காவிரியிலிருந்து 15 நாட்களுக்கு 5000 கன அடி வீதம் தண்ணீர் திறக்க கர்நாடக அரசுக்கு உச்சநீதிமன்றம் ஆணையிட்டது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்தும் tamilnadu அரசை கண்டித்தும் கர்நாடக விவசாயிகள் மற்றும் கன்னட அமைப்பினர் பல்வேறு கட்ட போராட்டங்களை நடத்தி வருகின்றனர். கடந்த 23ஆம் தேதி மண்டியா உள்ளிட்ட பகுதிகளில் முழு அடைப்பு நடைபெற்றது. இந்த நிலையில் பெங்களூருவில் இன்று முழு அடைப்புக்கு கர்நாடக நீர் பாதுகாப்பு குழு அழைப்பு விடுத்துள்ளது. அதன்படி பெங்களூருவில் இன்று முழு அடைப்பு நடைபெறுகிறது. அசம்பாவிதங்களை தவிர்க்க 144 தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக நகரில் முக்கிய இடங்களில் காவல்துறையினர் குவிக்கப்பட்டுள்ளனர். மேலும் வரும் 29ஆம் தேதி கர்நாடக மாநிலம் முழுவதும் முழு அடைப்பு போராட்டம் நடத்தவும் திட்டமிடப்பட்டுள்ளது. மருந்தகம், உணவகம் தவிர மற்ற கடைகள் அடைக்கப்பட்டுள்ள நிலையில் பேருந்துகள் வழக்கம் போல் இயக்கப்படுவதால் பொதுமக்கள் பாதிக்கப்படவில்லை என கூறப்படுகிறது. ஓலா, ஊபர் ஓட்டுநர் சங்கங்கள் முதலில் போராட்டத்திற்கு ஆதரவு தெரிவித்திருந்த நிலையில் தற்போது வாபஸ் பெற்றுள்ள இந்த நிலையில் தமிழ்நாட்டிலிருந்து ஓசூர் வழியாக பல்வேறு மாவட்டங்களுக்கு செல்லக்கூடிய 400க்கும் மேற்பட்ட பேருந்துகள் நிறுத்தப்பட்டுள்ளது. பாதுகாப்பு கருதி எல்லையிலேயே தமிழக பேருந்துகள், லாரிகள் நிறுத்தப்பட்டுள்ளன. நீலகிரி மாவட்டம் உதகை மற்றும் கூடலூர் பகுதிகளிலிருந்து கர்நாடக மாநிலம் மைசூர், மாண்டியா, பெங்களூர், கொள்ளேகால் உள்ளிட்ட பகுதிகளுக்கு இயக்கப்படும் அரசு பேருந்துகள் முற்றிலும் நிறுத்தப்பட்டுள்ளன.
அதேபோல் திருப்பத்தூரிலிருந்து பெங்களூரு வரை செல்லும் 17 பேருந்துகள் ஓசூர் வரை மட்டுமே இயக்கப்படும் என்று விழுப்புரம் கோட்ட போக்குவரத்து கழக மேலாளர் தெரிவித்துள்ளார். இதுகுறித்து சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்து பேசிய அமைச்சர் துரைமுருகன், உச்சநீதிமன்ற தீர்ப்புதான் கடைசி தீர்ப்பு என்றும் உச்சநீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து போராட்டம் பேரணி நடத்துவது தவறு எனவும் கூறினார். உச்சநீதிமன்றமும் தங்கள் கருத்துக்கு எதிர்ப்பு வந்தால் அதனை தடுக்க நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். நீரின்றி பயிர்கள் கருகியதைக் கண்டு மாரடைப்பால் உயிரிழந்த விவசாயி ராஜ்குமார் குடும்பத்திற்கு அரசு உரிய இழப்பீடு வழங்க வேண்டும் என மதிமுக பொதுச் செயலாளரும் மாநிலங்களவை உறுப்பினருமான vaiko வலியுறுத்தியுள்ளார். திருவாரூர் மாவட்டம் திருக்குவளை அடுத்த திருவாய்மூர் பகுதியை சேர்ந்த விவசாயி MK Rajkumar சுமார் 15 ஏக்கரில் குறுவை சாகுபடி செய்துள்ளார். லட்சக்கணக்கில் கடன் வாங்கி பயிரிடப்பட்டிருந்த குறுவை நெற்பயிர்கள் நீரின்றி கருகியதால் மிகுந்த மனவேதனை அடைந்த அவர், தன் நிலத்தில் பயிர்கள் அழிவதைக் கண்டு வேதனை அடைந்த அவர் நிலத்தில் சாகுபடி செய்த நெற்பயிர்களை டிராக்டர் மூலம் அழித்துள்ளார். இதனால் ஏற்பட்ட மன அழுத்தத்தால் மாரடைப்பு ஏற்பட்டு ராஜ்குமார் உயிரிழந்தார். இது தொடர்பாக vaiko வெளியிட்டுள்ள இரங்கல் செய்தியில், தண்ணீரின்றி பயிர்கள் கருகியதால் கண்ணீர் விட்டு கதறிய ராஜ்குமார் உயிரிழந்தது தாங்காத துயரத்தை ஏற்படுத்தியுள்ளதாக குறிப்பிட்டார். கர்நாடக மாநிலம் நீர் திறந்து விடாமல் அடாவடியாக செயல்பட்டு வருவதால் காவிரி பாசன பகுதிகளில் 3.5 லட்சம் ஏக்கரில் சாகுபடி செய்யப்பட்டிருந்த குறுவை பயிர்கள் அழிந்து வருவதாக வேதனை தெரிவித்துள்ள vaiko, விவசாயி ராஜ்குமார் குடும்பத்திற்கு அரசு உரிய இழப்பீடு வழங்கி ஆதரிக்க வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளார். கூட்டணி முறிந்து விட்டதால் யாரும் பாஜகவை கடுமையாக விமர்சிக்க கூடாது என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி உத்தரவிட்டுள்ளார். நேற்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெற்றது. இந்த கூட்டம் முடிவில் அதிமுக பாஜக கூட்டணி முறிந்தது என்று அதிகாரப்பூர்வமாக அதிமுக துணை பொதுச் செயலாளர் KP Munusamy அறிவித்தார். இது தொடர்பாக மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் பேசிய எடப்பாடி பழனிசாமி, 2024 நாடாளுமன்ற தேர்தல் மட்டுமல்ல, 2026 சட்டமன்ற தேர்தலிலும் பாஜகவுடன் கூட்டணி இல்லை என்றும், இதனால் எந்த பிரச்சனை வந்தாலும் அதனை சந்திக்க தயார் என்றும் கூறினார். மேலும் கூட்டணி முறிந்து விட்டதால் யாரும் பாஜகவை கடுமையாக விமர்சிக்க கூடாது என்றும், மற்ற கட்சிகளுடன் கூட்டணி பற்றி பேசும் வரை கட்சி நிர்வாகிகள் அமைதி காக்க வேண்டும் எனவும் எடப்பாடி பழனிசாமி மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் கட்சி நிர்வாகிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். அதிமுக அறிக்கை குறித்து செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, அதிமுகவுடனான முடிவு குறித்து பாஜக தேசிய தலைமை பேசும் என்றும், சரியான நேரத்தில் இது குறித்து பதில் அளிப்பார்கள் எனவும் கூறினார். இது தொடர்பாக செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் துரைமுருகன், பாஜக கூட்டணியில் இருக்கக்கூடாது என்பதை உணர்ந்துதான் அதிமுக முடிவு எடுத்துள்ளதாக கூறினார்.
அதிமுக பாஜக கூட்டணியில் இருக்க வேண்டுமா இருக்கக்கூடாதா என்பதை அந்த கட்சி தலைவர்கள் உணர வேண்டும் என்றும் அதிமுக கூட்டணி முறிவு பற்றி கருத்து கூற முடியாது எனவும் கூறினார். மக்கள் பிரச்சினைகளுக்கு மதிமுக தொடர்ந்து குரல் கொடுத்து வருவதாக அக்கட்சியின் முதன்மை செயலாளர் துரை vaiko தெரிவித்துள்ளார். தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி ரயில் நிலையத்தில் வந்தே பாரத் ரயில் நின்று செல்ல வலியுறுத்தி மதிமுக சார்பில் அக்கட்சியின் முதன்மை செயலாளர் துரை vaiko தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சென்னை எழும்பூர் திருநெல்வேலி இடையே புதிய வந்தே பாரத் விரைவு ரயிலை பிரதமர் மோடி தொடங்கி வைத்தார். இந்த அதிவிரைவு ரயில் விருதுநகர், மதுரை, திண்டுக்கல், திருச்சி, விழுப்புரம் ஆகிய ரயில் நிலையங்களில் நின்று செல்லும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் சென்னை நெல்லை வந்தே பாரத் ரயில் கோவில்பட்டியில் நின்று செல்ல வேண்டும் என மதிமுக கோரிக்கை விடுத்துள்ளது. இதனை வலியுறுத்தி வந்தே பாரத் ரயிலை கோவில்பட்டியில் நிறுத்த கோரி மதிமுக சார்பில் அக்கட்சியின் முதன்மை செயலாளர் துரை vaiko தலைமையில் ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அப்போது செய்தியாளர்களை சந்தித்து பேசிய துரை vaiko, கோவில்பட்டியை மையமாக கொண்டு மாவட்டம் உருவாக உள்ள நிலையில் வந்தே பாரத் இங்கு நின்று செல்வதை ரயில்வே துறை புறக்கணிக்க கூடாது என கூறினார். வந்தே பாரத் ரயில் நிற்கும் வரை தொடர்ந்து போராடுவோம் எனவும் அவர் எச்சரிக்கை விடுத்தார்.
கோவில்பட்டி நகரில் நிற்காது என்ற செய்தியை கேட்டதும் இந்த பகுதி மக்கள் மட்டுமல்லாது தலைவர் vaiko மிக ஏமாற்றமடைந்தார். அவர் அந்த அறிவிப்பு வந்த சில மணி நேரங்களிலே ஒன்றிய ரயில்வே அமைச்சர் திரு அஸ்வினி வைஷ்ணவ் அவர்களிடம் கோவில்பட்டியில் வந்தே பாரத் ரயில் நிற்க வேண்டும் என்ற கோரிக்கையை வைத்தது மட்டுமல்லாமல் 24 மணி நேரத்திற்குள் மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் என் தலைமையில் இந்த கோவில்பட்டியில் ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டத்தை அறிவித்தார். ஆர்ப்பாட்டம் அறிவித்த பின் 24 மணி நேரத்திற்குள் ஒன்றிய அமைச்சர் முருகன் அவர்கள் கோவில்பட்டியில் வந்தே பாரத் ரயில் நிற்க நாங்கள் நடவடிக்கை எடுப்போம் என்று சொல்லியிருக்கின்றார். அதை நாங்கள் வரவேற்கின்றோம். இந்த அறப்போராட்டத்திற்கு கிடைத்த வெற்றி தலைவர் vaiko அவர்களின் முயற்சிகளுக்கு கிடைத்த வெற்றி என்பதை தான் நாங்கள் எண்ணுகிறோம்.
கோடநாடு கொலை கொள்ளை வழக்கில் எடப்பாடி பழனிசாமியை தொடர்பு படுத்தி பேச கனகராஜின் சகோதரர் தனபாலுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் இடைக்கால தடை விதித்துள்ளது. கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியை விசாரிக்க வேண்டும் என்று கனகராஜ் சகோதரர் தனபால் செய்தியாளர் சந்திப்பின் போது கூறி வருகிறார். மேலும் தனது சகோதரர் கொலை செய்யப்பட்டார் என்றும் கோடநாடு குறித்து வெளியில் பேசக்கூடாது என மிரட்டல் வருவதாக கூறி எடப்பாடி பழனிசாமியை தொடர்பு படுத்தி பல்வேறு பரபரப்பான தகவலை தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் கொடநாடு கொலை கொள்ளை வழக்கில் தன்னை தொடர்பு படுத்தி பேசி வரும் கார் ஓட்டுநர் உயிரிழந்த கனகராஜின் சகோதரர் தனபாலுக்கு தடை விதிக்க வேண்டும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி சென்னை உயர்நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்திருந்தார்.
அரசியல் எதிரிகளின் தூண்டுதலால் தனது செல்வாக்கை குறைக்கும் வகையில் தனபால் பேசி வருவதாகவும், கோடநாடு வழக்கில் தன்னை தொடர்புபடுத்தி பேச தனபாலுக்கு தடை விதிக்க வேண்டும் என்றும் மனுவில் குறிப்பிட்டிருந்தார். இந்த நிலையில் கோடநாடு கொலை கொள்ளை வழக்கில் எடப்பாடி பழனிசாமியை தொடர்பு படுத்தி பேச கனகராஜின் சகோதரர் தனபாலுக்கு இடைக்கால தடை விதித்து சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. மேலும் 1.10 கோடி மான நஷ்ட ஈடாக வழங்க உத்தரவிடக் கோரி இபிஎஸ் தொடர்ந்த வழக்கில் தனபால் 2 வாரங்களில் பதிலளிக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டு வழக்கு விசாரணையை அக்டோபர் 10ஆம் தேதிக்கு ஒத்திவைத்து உத்தரவிட்டனர். டெங்குவை கட்டுப்படுத்த tamilnadu முழுவதும் அக்டோபர் 1ஆம் தேதி 1000 சிறப்பு மருத்துவ முகாம்கள் நடத்தப்படும் என அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்துள்ளார். வடகிழக்கு பருவமழை தொடங்க உள்ள நிலையில் tamilnadu முழுவதும் டெங்கு மழைக்கால நோய்கள் தடுப்பு நடவடிக்கைகளும் தீவிரப்படுத்தப்பட்டுள்ளன. டெங்கு காய்ச்சலை தடுப்பதற்கான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் கொசுக்களை அழிக்கும் நடவடிக்கைகளையும் சுகாதாரத்துறை செயல்படுத்தி வருகிறது. இந்த நிலையில் டெங்கு காய்ச்சலை கட்டுப்படுத்த tamilnadu முழுவதும் அக்டோபர் 1ஆம் தேதி 1000 சிறப்பு மருத்துவ முகாம்கள் நடத்தப்படும் என மருத்துவத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் அறிவித்துள்ளார். மதுரையில் செய்தியாளர் சந்திப்பில் பேசிய அமைச்சர், தமிழ்நாட்டில் ஏற்கனவே 476 மருத்துவ பரிசோதனை குழுக்களும் பள்ளி மாணவர்களுக்கான 805 குழுக்களும் செயல்பட்டு வருவதாக கூறினார். வரும் ஞாயிற்றுக்கிழமை டெங்கு காய்ச்சலை தடுப்பதற்கான சிறப்பு மருத்துவ முகாம்கள் காலை 9 மணி முதல் மாலை 4 மணி வரை நடைபெற உள்ளதாகவும், பொதுமக்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்திகளை அதிகரிக்க நிலவேம்பு கஷாயம் வழங்கவும் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாகவும் கூறினார். மேலும் உடல் உறுப்பு தானம் செய்த நபருக்கு அரசு மரியாதை செலுத்தப்படும் என்ற அறிவிப்பு இன்று முதல் நடைமுறைக்கு வருவதாக தெரிவித்தார். 150 கோடி செலவில் 37 மாவட்டங்களில் பள்ளிகளில் கட்டப்பட்ட 1000 புதிய வகுப்பறைகளை காணொலி வாயிலாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திறந்து வைத்தார். சென்னை தலைமை செயலகத்தில் பல்வேறு நலத்திட்ட பணிகளை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் இன்று தொடங்கி வைத்தார். ஊரக வளர்ச்சி மற்றும் ஊராட்சித்துறை சார்பில் குழந்தை நேய பள்ளி உட்கட்டமைப்பு மேம்பாட்டு திட்டத்தின் கீழ் மாவட்டங்களில் உள்ள ஊராட்சி ஒன்றிய தொடக்க பள்ளிகள் மற்றும் நடுநிலை பள்ளிகளில் கட்டப்பட்டுள்ள வகுப்பறைகளை திறந்து வைத்தார். பின்னர் கிராம ஊராட்சிக்கு பொதுமக்கள் வரி மற்றும் கட்டணங்கள் செலுத்துவதற்கான இணையதளம் மற்றும் tamilnadu எளிமைப்படுத்தப்பட்ட ஊராட்சி கணக்குகள் திட்டத்திற்கான இணையதளம் ஆகியவற்றை முதலமைச்சர் தொடங்கி வைத்துள்ளார். தகவல் தொழில்நுட்பவியல் மற்றும் டிஜிட்டல் சேவைகள் துறையின் tamilnadu பரப்புரை கழக திட்டத்தின் கீழ் தமிழ் பரப்பும் தன்னார்வலர்களுக்கான ஆசிரியர் பட்டய பயிற்சியில் பதிவு செய்வதற்கான இணைய இணைப்பு மற்றும் tamilnadu மின்னணு நிறுவனத்தின் ஒருங்கிணைந்த இணையதளத்தையும் முதல்வர் மு.க. ஸ்டாலின் இன்று காலை தொடங்கி வைத்தார். பிறகு சுற்றுலாத்துறையின் tamilnadu சுற்றுலா கொள்கையை வெளியிட்டுள்ளார்.
ரோஜ்கார் மேளா திட்டத்தின் கீழ் புதிதாக அரசு பணிகளுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட 51,000 பேருக்கு பிரதமர் மோடி வாழ்த்து தெரிவித்தார். நாடு முழுவதும் 10 லட்சம் பேருக்கு வேலைவாய்ப்பு வழங்கும் வகையில் ரோஜ்கார் மேளா என்ற திட்டம் பிரதமர் மோடியால் கடந்த அக்டோபர் மாதம் தொடங்கி வைக்கப்பட்டது. இந்த நிலையில் அரசின் பல்வேறு துறைகள் மற்றும் அமைப்புகளுக்கு புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டுள்ள 51,000 பேருக்கு பணி நியமன ஆணைகளை காணொலி காட்சி வழியே பிரதமர் மோடி இன்று வழங்கினார். ரோஜ்கார் மேளா திட்டத்தின் கீழ் புதிதாக அரசு பணிகளுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட 51,000 பேருக்கு பிரதமர் மோடி வேலை வாய்ப்புகளை வழங்கிய பின்னர் அவர்களுக்கு வாழ்த்து தெரிவித்தார். புதிதாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர்கள் அரசின் அஞ்சல் துறை, இந்திய தணிக்கை மற்றும் கணக்குத்துறை, அணு ஆற்றல் துறை, வருவாய், உயர்கல்வி, பாதுகாப்பு, சுகாதாரம் மற்றும் குடும்ப நலம் உள்ளிட்ட பல்வேறு அமைச்சகங்கள் மற்றும் துறைகளில் பணிக்கு அமர்த்தப்பட உள்ளது குறிப்பிடத்தக்கது. கர்ப்பிணிகள் உடல் நலம் மற்றும் மனநலனை பாதுகாக்க வேண்டும் என சமுதாய வளைகாப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட கிருத்திகா உதயநிதி வலியுறுத்தினார். சென்னை திருவல்லிக்கேணியில் உள்ள சமுதாய நலக்கூடத்தில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை சார்பாக சமுதாய வளைகாப்பு நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் கிருத்திகா உதயநிதி சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டார். மேடையில் பேசிய கிருத்திகா, கர்ப்பகாலத்தில் மனநலன் மற்றும் உடல் நலன் பேணுவது முக்கியம் என கூறினார். பின்னர் வளைகாப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட 100 கர்ப்பிணி பெண்களுக்கும் மாலை மற்றும் வளையல் அணிவித்து பழங்கள், சத்துமாவு, புடவை அடங்கிய சீர்வரிசை தட்டு வழங்கினார். புதுக்கோட்டையில் தங்கள் பகுதியில் செயல்பட்ட அரசு மதுபான கடை மீண்டும் அதே இடத்தில் செயல்பட வேண்டும் என மது பிரியர்கள் மற்றும் அப்பகுதி மக்கள் ஆட்சியர் அலுவலகத்தில் மனு கொடுக்க வந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூர் தாலுகா மலைக்குடிப்பட்டியில் பல வருடங்களாக செயல்பட்டு வந்த அரசு மதுபான கடையினால் பொதுமக்களுக்கு இடையூறாக அரசு மதுபான கடை இருப்பதாக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அந்த கடையை அகற்ற கோரிக்கை வைத்ததன் அடிப்படையில் அரசு மதுபான கடையை அப்புறப்படுத்தினர். இந்நிலையில் அந்த மதுபான கடையை அகற்றியதால் மது வாங்குவதற்கு 10-15 கிலோமீட்டர் இருசக்கர வாகனத்தில் செல்ல வேண்டிய சூழ்நிலை இருப்பதாகவும், மது அருந்துவிட்டு வீடுகளுக்கு இருசக்கர வாகனத்தில் வரும் பொழுது காவல்துறையினர் தங்களை பிடித்து அபராதம் விதிப்பதாகவும் கூறி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற குறைதீர் நாள் கூட்டத்திற்கு மது பிரியர்கள் மற்றும் அப்பகுதியை சேர்ந்த பொதுமக்கள் மீண்டும் மலைக்குடிப்பட்டியில் மதுபான கடை செயல்பட வேண்டும் என மனு அளித்தனர். இதனால் ஆட்சியர் அலுவலகத்தில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. கோவை மாவட்டம் சிங்காநல்லூர் மசக்காளிபாளையம் பகுதியில் வசிக்கும் கூலி தொழிலாளர்களுக்கு உடனடியாக வீட்டு மனைப்பட்டா வழங்க வேண்டும் என அப்பகுதியினர் மாவட்ட ஆட்சியரிடம் மனு அளித்தனர்.
தமிழக மக்கள் விடுதலை கட்சியின் மாநில பொதுச் செயலாளர் வெள்ளிமலை தலைமையில் கோவை மாவட்ட ஆட்சியரிடம் சிங்காநல்லூர் பகுதியை சேர்ந்த 73 குடும்பத்தினர் மனு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்து பேசிய இச்சங்கத்தின் பொதுச் செயலாளர் வெள்ளிமலை கூறும் பொழுது, கோவை மாவட்டம் சிங்காநல்லூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வரதராஜபுரம் மசக்காளி பாளையத்தை சேர்ந்த பொதுமக்கள் சொந்த வீடு இல்லாமல் வாடகைக்கு வசித்து வருகின்றனர். மேலும் வீட்டு வாடகை கொடுக்க முடியாமல் மிகுந்த சிரமத்திற்கு உள்ளாகியுள்ளனர். இவர்கள் அனைவருக்கும் தினசரி கூலி தொழிலாளர்களாக வாழ்ந்து வரும் நிலையில் இம்மக்களுக்கு அரசால் வழங்கப்படும் வீட்டு மனை பட்டா வழங்க வேண்டும் அல்லது இவர்களது வீட்டு வாடகையை அரசு கொடுக்க முன்வர வேண்டும் என்று மனு அளித்துள்ளதாக அவர் தெரிவித்தார்.
ஆட்சிக்கு வந்ததும் நாங்கள் அனைவருக்கும் பட்டா தருவோம் என்று சொல்லி ஆட்சிக்கு வந்தவுடன் வாக்களித்த மக்களுக்கு பட்டை நாமம் போட்டுக் கொண்டிருக்கிறார்கள் ஆட்சியாளர்கள். இது எந்த ஆட்சி என்று நான் குறிப்பிட்டு நாங்கள் சொல்லவில்லை. தொடர்ச்சியாக மக்கள் நாங்கள் உங்களுக்கு வாக்களித்துக் கொண்டே வருகிறோம். வாக்களித்த மக்களுக்கு நீங்கள் வாய்க்கரிசி போட்டுக்கொண்டே வந்தீர்களே, ஆனால் நாங்கள் இன்றைக்கு வேகாத வெயிலில் நடுரோட்டில் நின்று கொண்டிருக்கிறோம். ஆட்சியாளர்களே, அதிகாரிகளே, நாங்கள் கொடுத்திருக்கிற மனுக்களை, நாங்கள் கொடுத்திருக்கிற ஆவணங்களை நீங்கள் ஆய்வு செய்து உடனடியாக நீங்கள் எங்கள் வீடுகளுக்கு வருகை தந்து சொந்த வீடா வாடகை வீடா என்று ஆய்வு செய்து உடனடியாக நீங்கள் பட்டா வழங்க வேண்டும். அப்படி நீங்கள் பட்டா வழங்காவிட்டால் நாங்கள் வீட்டு வாடகையை, நாங்கள் செலுத்துகிற வீட்டு வாடகையை கோவை மாவட்ட நிர்வாகம் வழங்க வேண்டும்.
தொடர் மழையால் சாத்தனூர் அணைக்கு நீர்வரத்து அதிகரித்து நீர்மட்டம் உயர்ந்ததால் விவசாயிகள் மகிழ்ச்சி தெரிவித்தனர். திருவண்ணாமலை மாவட்டம் தண்டாரம்பட்டு, செங்கம், நீப்பத்துறை, அத்திப்பாடி உள்ளிட்ட தென்பெண்ணை ஆறு, சாத்தனூர் அணை நீர்பிடிப்பு பகுதிகளில் தொடர்ந்து இரவு நேரங்களில் கனமழை பெய்து வருகின்றது. செங்கம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் பெய்து வரும் தொடர் மழையால் சாத்தனூர் அணைக்கு 2010 கன அடி நீர்வரத்து அதிகரித்துள்ளதாக பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதனால் சாத்தனூர் அணையின் முழு கொள்ளளவான 119 அடி உயரத்தில் தற்போது நீர்மட்டம் 116 அடியை எட்டியுள்ளதால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். பிரபல மருத்துவர் வீட்டில் ஏசியில் ஏற்பட்ட மின் கசிவு காரணமாக வீட்டில் உள்ள பல லட்சம் ரூபாய் மதிப்புள்ள பொருட்கள் தீயில் எரிந்து சேதமடைந்தது. சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி செக்காலை முதல் வீதியில் பிரபல தனியார் மருத்துவர் மணிவண்ணன் வசித்து வருகிறார். இவரது வீட்டில் கடந்த 2 தினங்களுக்கு முன்பு ஏசியில் பழுது ஏற்பட்டது. இவரது வீட்டில் கடந்த 2 தினங்களுக்கு முன்பு ஏசியில் பழுது ஏற்பட்டு அதனை சரி செய்துள்ளனர். இந்நிலையில் திடீரென்று ஏசியிலிருந்து தீப்பிடித்து கட்டில் மெத்தை போன்றவை தீப்பிடித்து எரிய ஆரம்பித்தது. உடனடியாக வீட்டில் உள்ள அனைவரும் வீட்டை விட்டு வெளியேறியதை தொடர்ந்து தீயணைப்பு துறையினருக்கு தகவல் தெரிவித்தனர். சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த தீயணைப்பு துறையினர் 1 மணி நேரம் போராட்டத்திற்கு பின்பு தீயை அணைத்து தீ கட்டுக்குள் கொண்டு வந்தனர்.
இந்த தீ விபத்தில் வீட்டில் இருந்த பல லட்சம் ரூபாய் மதிப்பிலான பொருட்கள் எரிந்து சேதமடைந்தன. இதுகுறித்து காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். கரூர் மாவட்டம் தான்தோன்றிமலை புரட்டாசி விழாவை முன்னிட்டு தேர் திருவிழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. கரூர் மாவட்டம் தான்தோன்றி மலையில் தென் திருப்பதி என்று அழைக்கப்படும் அருள்மிகு வெங்கட்ரமண சுவாமி கோயில் அமைந்துள்ளது. அங்கு ஆண்டுதோறும் புரட்டாசி திருவிழா விமர்சையாக நடைபெறுவது வழக்கம். இவ்வாண்டு திருவிழாவானது கடந்த 15ஆம் தேதி துவங்கி நடைபெற்று வருகிறது. புரட்டாசி பெருவிழாவின் முக்கிய நிகழ்வான தேரோட்டத்தை முன்னிட்டு அலங்கரிக்கப்பட்ட திருத்தேரில் பெருமாள் துணைவியாருடன் எழுந்தருளியதை தொடர்ந்து ஆயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு திருத்தேரை வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். புதுக்கோட்டை புதிய பேருந்து நிலையத்தில் மேற்கூரை இடிந்து விழுந்ததில் 2 பேருக்கு பலத்த காயம் ஏற்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வரும் சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. புதுக்கோட்டை மாவட்டம் பேருந்து விரிவாக்க பணியில் பல லட்சம் ரூபாய் மதிப்பீட்டில் பேருந்து நிலையம் புதிதாக கட்டப்பட்டு இயங்கி வருகிறது. இந்நிலையில் பேருந்து நிலையத்தில் அனைத்து இடங்களிலும் மேற்கூரைகள் பழுதடைந்து பயனாளிகள் மற்றும் கடை வைத்திருப்பவர்கள் மீது விழுவது தொடர் கதையாக இருந்து வருகிறது. இதனைத் தொடர்ந்து தஞ்சாவூர் மாவட்டத்தை சேர்ந்த பன்னீர்செல்வம் மற்றும் அவரது மனைவி வெள்ளையம்மாள் ஆகிய இருவரும் பேருந்து நிலையத்தில் பேருந்து வந்து நின்ற பொழுது திடீரென பேருந்து நிலையத்தின் மேற்கூரை இடிந்து பன்னீர்செல்வத்தின் தலையில் விழுந்துள்ளது. அருகில் இருந்த அவருடைய மனைவிக்கும் சிறிது காயம் ஏற்பட்டதை தொடர்ந்து இருவரும் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதனால் பேருந்து நிலையத்திற்கு வரும் பயணிகள் மற்றும் கல்லூரி மாணவர்களிடையே பெரும் அச்சம் ஏற்பட்டுள்ளது. சென்னை வேளச்சேரியில் குடி தண்ணீருடன் சாக்கடை நீர் கலப்பதால் பொதுமக்கள் அவதிக்குள்ளாகியுள்ளனர். சென்னை வேளச்சேரி கண்ணபிரான் தெருவில் கார்த்திகேயன் என்ற அடுக்குமாடி குடியிருப்பு உள்ளது. இந்த குடியிருப்பில் சுமார் 12 குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். இந்த குடியிருப்பு வாசிகள் குடியிருக்கும் பகுதியில் சாக்கடை தண்ணீரானது நிரம்பி வழிவதால் நோய் தொற்று பரவும் அபாயம் உள்ளது. இந்த சாக்கடை நீரானது குடி தண்ணீருடன் கலப்பதால் குடியிருப்பு வாசிகள் மிகுந்த அவதிக்குள்ளாகி வருகின்றனர். இது குறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் பலமுறை புகார் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை என பொதுமக்கள் கோரிக்கை வைத்துள்ளனர். ரெஃபெக்ஸ் குழுமத்தின் பசுமை இயக்க நிறுவனத்தை சென்னை மாநகராட்சி துணை மேயர் மகேஷ்குமார் இன்று தொடங்கி வைத்தார். இந்தியாவின் முன்னணி நிறுவனங்களின் ஒன்றான ரஃபெக்ஸ் குழுமம் கடந்த 20 ஆண்டுகளுக்கு மேலாக குளிர்பதன எரிவாயு, புதுப்பிக்கத்தக்க எரிசக்தி, சாம்பல் மற்றும் நிலக்கரி கையாளுதல், மருத்துவ தொழில்நுட்பங்கள், மருந்துகள், விமான நிலையங்கள் மற்றும் போக்குவரத்து ஆகியவற்றில் பன்முகத்தன்மை கொண்ட நிறுவனமாக திகழ்ந்து வருகிறது. ரஃபெக்ஸ் குழுமம் தனது பசுமை இயக்க நிறுவனத்தை சென்னையில் தனது இயக்கத்தை தொடங்கியுள்ளது.
இந்த நிகழ்ச்சி சென்னை மாநகர துணை மேயர் மகேஷ்குமார் தலைமையில் தொடங்கியது. இந்த வர்த்தக பிரிவு மக்களின் தேவையை பூர்த்தி செய்யும். பெங்களூரிலிருந்து 2023 மார்ச் மாதம் அனைத்து மின்சார வாகனங்களுக்கான முயற்சியாக செயல்பட தொடங்கியது. பெருநிறுவனங்களுக்கு அதன் கார்பனைட் ஆக்சைடு வெளியேற்றத்தை குறைக்கவும் கார்பன் அடித்தடத்தையும் குறைக்கவும் உதவும். சென்னை டி நகரில் தற்போதுள்ள அலுவலக வளாகத்துடன் புதிய அலுவலகம் அமைக்கப்படும் என அறிவிக்கப்பட்டது. ராமாபுரத்தில் 1 மணி நேரம் 40 நிமிடத்தில் 106 காது கேளாத வாய் பேச முடியாத மாணவர்கள் 72 அங்குலம் உயரம் கொண்ட சுவரில் வண்ணம் தீட்டி உலக சாதனை செய்தனர். இதனை துபாயில் இயங்கி வரக்கூடிய ஐன்ஸ்டீன் உலக சாதனை நிறுவனம் உலக சாதனையாக அங்கீகரித்து மாணவ மாணவிகளுக்கு பதக்கங்களும் சான்றிதழ்களும் வழங்கி கௌரவித்தனர். எங்களாலும் அனைத்து துறைகளிலும் சாதிக்க முடியும், காது கேளாதது வாய் பேச முடியாதது குறை இல்லை என்பதை எடுத்துக்காட்டும் விதமாக மாணவ மாணவிகள் உலக சாதனை படைத்த சம்பவம் காண்போரை நெகிழ்ச்சியில் ஆழ்த்தியது. உலக சாதனைக்காக 2.5 மணி நேரம் கொடுக்கப்பட்ட நிலையில் 1 மணி நேரம் 40 நிமிடத்தில் வரைந்து சாதனை படைத்தது என்பது குறிப்பிடத்தக்கது.
இன்றைய தங்கம் வெள்ளி விலை வழங்குவோர் அட்டிகா கோல்ட் கம்பெனி.
சென்னையில் 22 கேரட் ஆபரண தங்கத்தின் விலை சவரனுக்கு 120 ரூபாய் குறைந்து 44,040 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. கிராமுக்கு 15 ரூபாய் குறைந்து 5,505 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. அதுபோல் வெள்ளியின் விலையும் கிராமுக்கு 1 ரூபாய் 40 காசுகள் குறைந்து 77 ரூபாய் 60 காசுகளுக்கும் 1 கிலோ வெள்ளியின் விலை 77,600 ரூபாய்க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. பிரேசிலில் காலநிலை மாற்றத்தால் வாட்டி வதைக்கும் கடும் வெப்பத்தை தணிக்க மக்கள் நீர்நிலைகளுக்கு சென்று பொழுதை இனிமையாக்கி வருகின்றனர். தென் அமெரிக்க நாடான பிரேசிலில் வழக்கமாக செப்டம்பர் மாதம் குளிர்காலம் நிலவும். ஆனால் காலநிலை மாற்றத்தால் அதீத வெப்பம் வாட்டி வருகிறது. வெப்பத்தை சமாளிக்க மக்கள் நீர்நிலைகளை நாடி செல்கின்றனர். தலைநகர் சாவ் பாலோவில் நீச்சல் குளங்கள், செயற்கை நீரூற்றுகள் உள்ளிட்ட இடங்களில் மக்கள் கூட்டம் அலைமோதி வருகிறது. வாட்டி வதைக்கும் கடும் வெப்பத்தை தணிக்க மக்கள் ஐஸ்கிரீம், குளிர்பானங்கள் போன்றவற்றை எடுத்துக்கொண்டும் நீர்நிலைகளில் குளித்தும் மகிழ்ந்தும் பொழுதை இனிமையாக்கி வருகின்றனர். இதனிடையே ரியோ டி ஜெனிரோ நகர் மிருகக்காட்சி சாலையில் உள்ள விலங்குகள் வெயிலை சமாளிக்க சிறப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளன. விலங்குகளின் தங்கும் இடங்களை குளிர்ச்சியாக வைக்க நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அவற்றுக்கு குளிர்ச்சியான உணவுகளும் அளிக்கப்பட்டு வருகின்றன. மீண்டும் தலைப்பு செய்திகள். காவேரி நீர் திறக்க எதிர்ப்பு தெரிவித்து பெங்களூருவில் முழு அடைப்பு போராட்டம்.
உச்சநீதிமன்ற தீர்ப்பை எதிர்த்து போராட்டம் பேரணி நடத்துவது தவறு என அமைச்சர் துரைமுருகன் பேட்டி. நீரின்றி பயிர்கள் கருகியதால் விவசாயி மாரடைப்பால் மரணம். விவசாயி ராஜ்குமார் குடும்பத்திற்கு அரசு உரிய இழப்பீடு வழங்கி ஆதரிக்க வேண்டும் என vaiko வலியுறுத்தல். கொடநாடு வழக்கில் எடப்பாடி பழனிசாமியை தொடர்பு படுத்தி பேச கனகராஜின் சகோதரர் தனபாலுக்கு தடை. ஈபிஎஸ் தாக்கல் செய்த மனுவுக்கு பதில் அளிக்க தனபாலுக்கு உயர்நீதிமன்றம் உத்தரவு. டெங்கு காய்ச்சலை கட்டுப்படுத்த tamilnadu முழுவதும் 1000 சிறப்பு மருத்துவ முகாம்கள் நடத்தப்படும். நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்க நிலவேம்பு கஷாயம் வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதாக அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தகவல். சென்னை நெல்லை வந்தே பாரத் ரயில் கோவில்பட்டியில் நின்று செல்ல வேண்டும். மக்கள் பிரச்சனைகளுக்கு மதிமுக தொடர்ந்து குரல் கொடுத்து வருவதாக துரை vaiko பேட்டி. இத்துடன் செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் செய்திகள் இரவு 8 மணிக்கு. மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள MadhimugamPrime யூடியூப் தளத்தில் இணைந்திருங்கள்.